உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மன்னாரில் சிந்துஜாவின் மரணம், சரியான தீர்வு கிடைக்கவில்லை, மன அழுத்தம் காரணமாக கணவர் எடுத்த விபரீத முடிவு, இதுவே தலைப்புச் செய்தியாக மாறியிருக்கின்றது. சிந்துஜாவின் கணவரும் விபரீத முடிவை எடுத்த சம்பவம் என்பது பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. நேற்றைய தினம் மாலை அரளி விதையை உண்டு அதன் பின்னர் அவர் உயிரிழந்திருக்கின்றார் என்றுதான் செய்திகள் பதிவாகி இருக்கின்றது. டாக்டர் அர்ஜுனா அவர்கள் மன்னார் வைத்தியசாலையில் சிந்துஜாவின் மரணம் தொடர்பாக தட்டி கேட்பதற்காக சென்று வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்தார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் சிறைக்கு சென்ற சம்பவமும் அதனை பதிவு செய்து வெளியிட்ட யூடியூபரும் சிறைக்கு சென்று வந்த சம்பவமும் அனைவரும் அறிந்த விடயமாக இருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலைகள் நடந்த பின்னரும் பொது அமைப்புகளால் போராட்டங்கள் எல்லாம் இடம்பெற்ற பின்னரும் சிந்துஜாவின் மரணத்திற்கு நீதியான தீர்வு கிடைக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு பொது அமைப்புகள் மக்கள் மத்தியில் இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. சம்பந்தப்பட்டவர்களுக்கு இடமாற்றங்களையும் வேலை நிறுத்தங்களையும் செய்தார்களே தவிர சரியான ஒரு தீர்வினை கொடுக்கவில்லை என்பதே மக்கள் மத்தியில் இருக்கும் விமர்சனங்களாக இருந்தது. இவ்வாறான சூழ்நிலையில் தான் மன அழுத்தம் தாங்க முடியாமல் மரியராஜ் சிந்துஜாவின் கணவர் எஸ் சுதன் தான் விபரீத முடிவை எடுத்து இந்த உலகை விட்டு விடைபெற்றிருக்கின்றார். ஆனால் அவர் ஒரு நொடி கூட நினைக்கவில்லை, அன்னையை இழந்து தவிக்கும் பிள்ளை தன்னையும் இழந்து தவிக்கப் போகிறது என்று சிந்துஜாவின் கணவர் நினைக்காமல் இருந்திருப்பாரா? மன அளவில் பலவீனமானவர்களாக எங்களுடைய உறவுகள் இருக்கின்றார்களா? அல்லது இவ்வாறான முடிவினை எடுப்பதற்கு யாராவது அவரை மிரட்டினார்களா, எச்சரித்தார்களா, ஏதேனும் ஒரு அழுத்தத்தை கொடுத்தார்களா என்ற கேள்விகள் எல்லாம் எழுந்து கொண்டிருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நேரலையில் இணைந்து சொல்லியிருக்கின்றார், ஒரு வேளை தான் மன்னர் வைத்தியசாலைக்கு செல்லாமல் இருந்திருந்தால் அந்த பிள்ளைக்கு தந்தையாவது மிஞ்சி இருப்பாரோ என்னவோ தெரியாது. இந்த பிரச்சனை மேலோங்கி அது அரசியலாகி அதற்கு தீர்வுகள் கிடைக்காத பட்சத்தில் மன அழுத்தம் காரணமாக சிந்துஜாவின் கணவர் இவ்வாறான முடிவினை எடுத்து விட்டாரா, அதற்கு தானும் காரணமாக இருந்து விட்டேனா, அப்படி ஒரு சூழ்நிலையை நான் ஏற்படுத்தி இருந்தால் அதற்காக மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று நேரலையில் இணைந்து மன்னிப்பும் கேட்டிருக்கின்றார். எந்த ஒரு விடயத்தை நாங்கள் தப்பு நடக்கும் பொழுது தட்டி கேட்கலாம், அது சட்டத்திற்கு கட்டுப்பட்ட வகையில் அந்தந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி எங்களுடைய நடவடிக்கைகள் இருக்க வேண்டும், செயற்பாடுகள் இருக்க வேண்டும், கருத்துக்களும் இருக்க வேண்டும். இந்த சூழ்நிலையில் அன்னையை இழந்து தவிக்கும் பிள்ளையை தானும் விட்டு செல்ல வேண்டும் என்ற முடிவினை ஏன் சிந்துஜாவின் கணவர் எடுத்தார்? இதற்குள் இருக்கும் மர்மம் என்ன? கேள்விகளோடு தான் தொடர்கிறது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கவனத்தில் எடுக்க வேண்டும், போலீசார் விசாரணையை நடத்த வேண்டும் என்று மக்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது எவ்வாறு இருப்பினும் சிந்துஜாவின் மரணத்திற்கு காரணம் சிந்துஜா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது பணியில் இருந்த வைத்தியரின் மற்றும் தாதியரின் அசம்பந்த போக்கு என்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கூறியிருந்தார்கள். அதனால் சிந்துஜாவின் மரணத்திற்கும் சிந்துஜாவின் கணவருடைய மரணத்திற்கும் காரணமாக இந்த ஒரு மருத்துவ தவறே இருக்கின்றது என்றுதான் பலருடைய கருத்து இருக்கின்றது. மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை, உயிர் போனால் திரும்ப வராது. இந்த வாழ்க்கை என்பது எமக்கு அற்புதமாக கிடைத்த ஒரு விடயம். அதனால் வாழ்க்கையை வாழ்வதற்கு துணிவோம். வணக்கம்.